மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் ஓசூர் அருகே பேகேப்பள்ளியில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஊராட்சி ஒன்றியம் பேகேப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி கட்டிடத்தில் இன்று மக்களுடன் முதல்வர் திட்ட முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ஆதார் அட்டைகள், வங்கி கணக்கு புத்தகம் உள்ளிட்ட அடையாள அட்டைகளை கொண்டு வந்து அவரவர்களுக்கு ஏற்ப படிவங்களை பூர்த்தி செய்து கொடுத்த கிராம மக்கள். இந்த நிகழ்ச்சியில் பிறப்பு சான்றிதழ், இறப்பு சான்றிதழ், பெயர் மாற்றம், ஓஏபி பணம் பெறுதல், கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஊக்கத்தொகை, பட்டா மாறுதல், மின்மாற்றம், வீட்டுக்கடன் உதவி, அதுமட்டுமின்றி பல்வேறு சலுகைகளுக்கான விண்ணப்ப படிவங்கள் எழுதிக் கொடுக்கப்பட்டனர். இந்த முகாமில் எரிசக்தித்துறை மற்றும் தமிழ்நாடு மின்சார வாரியம், பஞ்சாயத்து நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பேரிடர் மேலாண்மை துறை, காவல்துறை, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை, வாழ்வாதார கடன் உதவிகள், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, ஆதித்திராவிடர் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறைகள் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்ட மக்களுடைய கோரிக்கை மனுக்களை பெற்று சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் கணினியில் பதிவு செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஊராட்சி மன்ற தலைவர் சைதா அருண்குமார், யூனியன் கவுன்சிலர் முரளி, பஞ்சாயத்து அலுவலர் செல்வராஜ் மற்றும் செயல் அலுவலர்கள் செய்திருந்தார்கள். நடைபெற்ற இந்த முகாமில் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு தங்களுடைய கோரிக்கை மனுக்களை வழங்கினார்கள். நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மண்டல பேரூராட்சி உதவி இயக்குனர், மின் பகிரமான கோட்ட பொறியாளர், நில வருவாய் ஆய்வாளர், வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை நகர ஊரமைப்பு அதிகாரிகள், தொழிலாளர் நலவாரிய உதவி கணக்கு அலுவலர், மத்திய கூட்டுறவு வங்கி உதவியாளர் மற்றும் பேரூராட்சி கவுன்சிலர்கள், பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். இங்கு மனு அளிக்க வந்த பொதுமக்கள் பேகேப்பள்ளி ஊராட்சியில் இயங்கி வரும் மதுபான கடையை காலி செய்யக்கோரி மனு அளித்தனர். இந்த மனுவில் இங்கு சிப்காட் பகுதியில் அதிகமாக சிறு குறு பெரிய நிறுவனங்கள் இயங்கி வருகின்றன. இந்த நிலையில் தினந்தோறும் பல ஆயிரக்கணக்கான மக்கள் இந்த சாலையில் சென்று வருகின்றனர். பள்ளி வாகனங்கள் கூட இந்த சாலையில் காலை மாலை வந்து செல்கின்றன. தனியார் நிறுவனங்களிலிருந்து வேலை செய்துவிட்டு மாலை நேரங்களில் வீடு திரும்பும் பெண்களை மதுப்பிரியர்கள் மது அருந்திவிட்டு தகாத வார்த்தைகளில் பேசுவதும் அச்சுறுத்துவதும் போன்ற செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் உள்ள மதுபான கடையை காலி செய்ய வேண்டும் என இந்த சிறப்பு முகாமில் மனு வழங்கப்பட்டனர். மேலும் சிறு குறு நிறுவனங்கள் இயங்கி வரக்கூடிய பகுதியான ராஜேஸ்வரி லேஅவுட் பகுதியில் கடந்த ஏழு ஆண்டு காலமாக குண்டும் குழியுமாக உள்ள சாலையை சீரமைக்க வேண்டும் என்றும், அதேபோன்று இஸ்லாமிய சமுதாய மக்களுக்கு மயான இடவசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என கோரிக்கை மனு அளித்தனர்.
என்னன்னா, இந்த மது கடை வந்து சாலை ஓரமாக இருக்குது. பிள்ளைங்களுக்கும் வந்து ரொம்ப பாதிப்பாகவும் இருக்குது. அதாவது வேற லேடிஸ் வந்து அந்த பக்கம் எங்கேயுமே நடமாட முடியல. அது வந்து எல்லா வில்லேஜ்லேயும் எல்லா கிராமத்துலேயும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே சொல்கிறது ஒரே கோரிக்கை என்னன்னா, எங்கேயுமே மது கடை இருக்கக்கூடாதுன்றதான் முன்னு முன்னு இதாக வச்சு வச்சுட்ருக்குறோம். ஆனால் இது வந்து நாங்கள் நிறையாவும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் குழந்தைங்களும் மித்தவங்களும் நிறைய விபத்துக்கு காரணமாகவும் என்ன கருதுகிறோம்னா, இந்த வந்து மது ஒழிப்பை வந்து அ- அறவா ஒழிக்கணுங்கிறது எங்களோட கோரிக்கை. நாங்கள் பல இடத்துல சொல்லியும் நடக்கல. அதனால இந்த ஒரு இதுலயாச்சும் த- இது இந்த நான் இதுலயாச்சும் முதல்வர் மக்கள் குறை தொகைன்றதுனால இதுல கொ- கொடுத்தா ஒன்று சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில சொல்லிட்டு இருக்கோம் சார்.
எந்த ஏரியாலம்மா அந்த மதுக்கடை இருக்கு?
இது வேணா பேகப்பள்ளிக்கும் கொஞ்சம் இது பேகக்கல்ல உள்ளாம கொஞ்சம் அதுக்கு மீ- பக்கத்துல இருக்கு.
பிரதான சாலையில மக்கள் அதிகமா கூட்டம் மாட்டாங்க.
மருதான சாலை இருக்குது. ம- கூட்டம் அதிகமாக போயிட்டு தான் இருக்கிறாங்க, வந்துட்டு இருக்காங்க. அதாவது வந்து இது வந்து தொழில்பேட்டை, வேலைக்கு போற லேடிஸுக்கெல்லாம் ரொம்ப சிரமமா இருக்குது. பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போறதுக்கு எல்லாத்துக்குமே சிரமமா இருக்குது. அதனால இதை கொஞ்சம் நல்லா பார்த்து நடத்தி கொடுத்தீங்கன்னா நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைவோம். நன்றிங்க.
சொல்லுங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் பேகப்பள்ளி பஞ்சாயத்தில் ஓசூர் தாலுக்கில் முஸ்லிம்கள் முன்னூறு பேர் வசிக்கின்றார்கள். பதினைந்து ஆண்டுகளாக நமக்கு மசானம் இல்லாம தவிச்சிட்டு இருக்கிறோம். அக்கம் பக்கம் கேட்டுட்டு பர்மிஷன் கேட்டுட்டு எடுத்து போக வேண்டியதா இருக்கு. நமக்கு கோரிக்கைகள் பஞ்சாயத்துலயும் எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் எந்த ஆட்சி வந்தாலும் கோரிக்கைகள் மேல கோரிக்கைகள் தான் நடக்குது. நமக்கு மிக்க மிக்க அஹ், மிக்க மிக்க சா சாலை வசதி இல்லைன்றானுங்க மயானம் கொடுக்கறதுக்கு, இல்லைன்னா தடைகள் போடுறானுங்க. முதல்வர் மூலியமாக நமக்கு இது செஞ்சு கொடுக்கணும். இது விட்டா நமக்கு வேற வழி இல்லை. இல்லை போராட்டங்கள் நடக்க வேண்டியதா இருக்கும். சர்க்கிளோ ரோடோ உட்காந்து இல்லை முனிசிபாலிட்டி ஆஃபீஸ்லயோ தல தாலுகா ஆஃபீஸ்லயோ உட்கார வேண்டியதா வரும். நமக்கு வேற விதி இல்லை. கட்டாயமாக நீங்க முடிச்சு தரணும். முதல்வருக்கு நம்ம நம்புறோம். இந்த திட்டத்து மூலியமா நமக்கு வரோம். நம்ம மிக்க மிக்க நம்பிக்கையோட இருக்கிறோம். நீங்க முடிச்சு கொடுங்க.
இன்று மக்களுக்கான மருத்துவ இதுல
மக்கள் ஆண்டுகளுக்காக கொடுத்துட்டே இருக்கோம் சார். இது வந்து தாசில்தாரு அவர் அவர் மாறிட்டார், எனக்கு தெரியலன்றாரு.
தாசில்தார், ஆர்ஐ, ஆர்ஐ,
ஆர்ஐ கொடுத்தா வந்து பாக்குறேன்றாரு, அவர் மாறிடுறாரு.
கலெக்டர்,
கலெக்டர் கொடுத்தா இது நம்ம ப்ரொபோசல்ல வரலன்னு சொல்றாரு.
பஞ்சாயத்துல
ப்ரொபோசல் காட்டினா இது பிடிஓ போங்கன்றாரு. நாங்க எங்க போறது? இப்ப தமிழக முதல்வரே சொல்லணும்.
பஞ்சாயத்து நிர்வாகம் என்ன சொல்லுது?
பஞ்சாயத்து நிர்வாகம் வந்து எல்லாமே இடம் காட்டினாங்க, பின்னாடி வந்து இருக்குன்னு சொல்றானுங்க.
வரைபடம் கொடுத்துட்டாங்க,
தீர்மானம் லெட்டரும் கொடுத்துருக்காங்க.
தீர்மானம் வெற்றி போட்டு.
ஏதாவது வேணா அவங்களே பஞ்சாயத்துல இருந்து தலைவர் ஆயிரம் ரெண்டாயிரம் செலவு பண்ண அவங்க எங்க இருக்காலும் அந்த ஊருக்கு கொடுத்து அனுப்புறாரு, வேற வழி இல்லைன்ட்டு.
இப்ப இப்போதைக்கு நீங்க இந்த இடத்துல மயானம் இல்லை உங்களுக்கு, அதனால வெளி இடத்துல தான் எடுத்துட்டு
ஏ இல்ல, வெளியே எடுக்கிறோம். அங்க பர்மிஷன் கேட்கணும், இல்லைன்னா நம்ம தலைவர் ஃபோன் பண்ணி சொல்லணும். இங்க எது வேலை விஓ வந்து ப்ரொபோசல் கொடுத்துருக்காராம்.
வரைபடம் கொடுத்துட்டாரு, வரைபடம் கொடுத்துட்டாரு.
இப்ப கடைசிக்கு பார்த்தா நமக்கு எல்லாம் ஒண்ணும் இல்லை சார். ப்ரொபோசல் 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 தான் வண்டி ஓடுது.
வணக்கம். அதாவது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் ஒன்றியம் பேகப்பள்ளி பஞ்சாயத்து. இன்னைக்கு வந்து மக்களுடன் முதல்வர் ஒரு சிறப்பான முகாம் பேகப்பள்ளி பஞ்சாயத்து நடந்து கொண்டிருக்கிறது. இந்த முகாமில் எங்க பஞ்சாயத்துக்கு வேண்டியான ஒரு மூணு முக்கியமான விஷயங்கள். ஒண்ணு வந்து நம்ம முஸ்லீம் சம சமுதாய மக்களுக்கு ஒரு மயானம், அதாவது கடந்த ஒரு பதினஞ்சு வருஷமா வந்து போராடிட்டு இருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு ஃபேமிலிக்கு மேல நம்ம பஞ்சாயத்துல அவங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ மயானம் இல்லாதனால ஒரு பத்து பதினஞ்சு போட்டுட்டு இருந்தாங்க. அங்க வந்து இடம் குறை போய் கொடுத்துருக்காங்க. எப்படின்னு பார்த்தா கலெக்டர் கொடுத்துருக்காங்க, எம்எல்ஏ கொடுத்துருக்காங்க, பஞ்சாயத்துலயும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஓரளவுக்கு இப்போ ப்ரப்போசல் போயிருக்கு அப்படின்ட்டு ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது வரைக்குமே வந்து பாடில்ல. இந்த முகாம் மூலியமா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு கோரிக்கைன்றதால முதல்வர் வந்து கண்டிப்பா இது ஒரு நடவடிக்கை எடுப்பாங்க ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டாஸ்மார்க், அதாவது எங்கள் பேகப்பள்ளி பஞ்சாயத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்மார்க் பிரதான சாலை, ஒசூருக்கு போக வேண்டிய பிரதான சாலையில டாஸ்மார்க் இருக்கு. இதுக்கு பஞ்சாயத்துல தீர்மானமும் போட்டு ரெண்டு வருஷமா கொடுத்துருக்கோம். ஆனால் இது வரைக்கும் இது பிரச்சனை இல்லை. அது எப்படின்னா இது பிரதான சாலை இருக்கிறதால குழந்தைங்களோ ஆறு மணிக்கு மேலே குழந்தைங்க, அதாவது வேலைக்கு போகிற இடம் இது வந்து நம்ம ஏரியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேற்பட்ட சிறு குறு தொழில்கள் தொழிற்பேட்டை இருக்கிறதால காலையிலயும் சாயந்தர நேரத்தில் வேலைக்குலேருந்து வரும்போது அவ்வளோதான் அவங்களுக்கு வந்து மிக சிரமமாக இருக்குது. அதே மாதிரி குழந்தைங்க டியூஷனுக்கு போகிறதுக்காகட்டும், அதே மாதிரி காலேஜ் ஸ்கூல் பசங்க அந்த அந்த வழியில வர முடியாததுனால ரொம்ப பிரச்சனை இருக்குது. இது இன்னொரு என்னன்னா இது வந்து அக்ரிமெண்ட் முடிஞ்சு ஏழு வருஷம் இருக்கு இந்த டாஸ்மார்க். இருந்தாலும் அந்த ஓனருங்களே வந்து எடுக்க சொன்னாலும் வந்து நடவடிக்கை எடுக்காத மாதிரி இருக்கு. ஸோ எங்களோட இது ரெண்டாவது கோரிக்கை வந்து மிக முக்கியமானது. தயவு செஞ்சு இந்த முகாம் மூலயமா நம்ம வந்து இப்போ வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்கோம். கண்டிப்பா இதுக்கு ஒரு நல்ல முடிவு வரும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொரு முக்கியமானது வந்து ராஜேஸ்வரி லேஅவுட் ரோடு. இது வந்து இந்த ராஜேஸ்வரி லேஅவுட் ரோடு வந்து போட்டு ஏழு வருஷம் ஆகுது. அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை கண்டிப்பாக கவர்மெண்ட்ல போடணும். பட் என்னன்னு போட்டு மண்ணு போட்டு எல்லாமே ஜல்லி போட்டு கொடுத்துருக்கோம். இருந்தாலும் இது வரைக்குமே வந்து எல்லா பெட்டிஷன்ஸுமே கொடுத்தோம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம மினிஸ்டர் வந்தார், பாகூர்ல ஒரு ஸ்கூல் ஓப்பன் பண்ற மினிஸ்டர் வந்தார், அவருக்குமே பெட்டிஷன் கொடுத்தாச்சு. அதே மாதிரி எம்எல்ஏ சார் எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு டைம் வந்திருப்பார் இதே சாலையில. கலெக்டர் மேடமுக்கும் வந்திருக்காங்க, இதே சாலையில கொடுத்துருக்கோம். இந்த ஒரு எட்நூறு மீட்டர் வந்து இதுக்கு விழிவே இதே விடிவே வரல, என்னன்னு தெரியல எங்களுக்கு. அந்த சைடு பார்த்தீங்கன்னா சிப்காட், அதாவது மாநகராட்சிக்கு உட்பட்ட எல்லையில வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக போன ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பேகப்பள்ளில இருந்து அத்திப்பள்ளிக்கு போகிற பிரதான சாலை, அது நல்லா இருந்த ரோடு, அது மேலேயும் மறுபடியும் ரோடு போட்டிருக்காங்க. மக்களுக்கு கேட்கறது வந்து நல்லா இருக்க ரோடு போடுறாங்க, இந்த ரோடுக்கு என்ன இன்னும் விடிவே வரல அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு ஒரு இப்போ வந்து இந்த முகாமில் வந்து விண்ணப்பம் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இந்த மூன்று பிரச்சனைகள் மிகப்பெரிய பிரச்சனைகள். இது ஒரு இது மூணுமே பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக வந்து முதல்வரை வந்து என்னைக்குமே நன்றி கடனாக இருப்போம் எல்லாரும். ஸோ இந்த ப்ரெஸ் மூலியமா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு விழிப்புணர்வு வரும் அப்படின்ட்டு தான் இந்த ப்ரெஸ் மூலியமா சொல்லிட்டு இருக்கோம். நன்றி.